Baakiyalakshmi போலீஸை பார்த்து பயந்து போன ஈஸ்வரியும் கோபியும் இனியா கிட்ட கெஞ்சுறாங்க. இல்லை இனியா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, பாட்டியும் டேடியும் உனக்கு நல்லது தான் பண்ணுவோம் அப்படின்னு வெட்ட வெளிச்சத்தில் பகல் வேஷம் போடுறாங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு இனியா அவங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. அதில் ஈஸ்வரி கோபி ரெண்டு பேருமே அப்படியே ஆடி போய் என்ன பண்ணுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இனியா என்ன பண்ணியிருக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இனியா போலீஸுக்கு கால் பண்ண தெரியாமல் இங்கே கோபியும் ஈஸ்வரியும் தான் நினச்சது எல்லாமே நிறைவேற போகுது, இனியா அமைதியாக இருக்கா, அப்போனா இனியாவுக்கு சம்மதம் தான் போல அப்படின்னு மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுறாங்க. கரெக்டாக தட்டை மாற்றுற நேரத்துக்கு போலீஸ் வராங்க. ஸோ போலீஸ் வந்து இது மாதிரி இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, அதுக்காக நிச்சயதார்த்தமும் நடக்கக்கூடாது, ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு இது பிடிக்கலன்னு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இங்கே ஈஸ்வரியும் கோபியும் பாக்கியா தான் பண்ணியிருப்பா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்போ தான் உண்மை தெரியுது, இனியா தான் கால் பண்ணி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஈஸ்வரி, என்ன இனியா, என்ன இதெல்லாம், நான் தான் காலைல உன்கிட்ட அவ்வளோ தூரம் சொன்னால, நானும் கோபியும் உன்னுடைய விருப்பம் இல்லாமல் உனக்கு எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு, நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க இனியா, உனக்கு இப்போது நிச்சயதார்த்தம் தான் பண்ணுறோம், அதுக்கப்புறமா நீனு நல்லா படிமா, படித்து முடித்து வேலைக்கு போகணுமா அப்போது ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுக்கப்புறமா நீயா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லும்போது தான் உனக்கு கல்யாணம், அது வரைக்கும் இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான் இனியா, ஏன்னா பையன் நல்ல பையன்மா, அதுக்காக தான் பண்ணுறோம், நீ இதை போய் தப்பாக நினச்சிக்கிட்டியா மேடம், அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இல்லை மேடம், எங்களுக்கு அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க கட்டாயம் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு, அதுவும் இப்போ இருக்கிற எஸ்ஐ வந்து இன்ஸ்பெக்டரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டைப்பு, இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு கொடுமை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை உடனே அங்கே போய் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக விசாரிக்க சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் இந்த நிச்சயத்தை உடனே நிறுத்துங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோபி உடனே, இல்லை மேடம், இது எங்கள் ஃபேமிலி பிரச்சனை தான், நான் போய் சமாளிச்சுக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க. இல்லை சார், ஃபேமிலி பிரச்சனை உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும் போதும், இப்போது எங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துடுச்சு, இது கண்டிப்பாக நாங்கள் இதை விசாரிச்சாகணும், ஏன்னா இவங்க கால் பண்ணது எங்களுக்கு இல்லை, கண்ட்ரோல் ரூம் 100க்கு கால் பண்ணியிருக்காங்க, அது அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்திருக்காங்க, இந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா அது உங்கள் பொண்ணு இனியா வாயால் இல்லை லெட்ரு மூலமாக இது மாதிரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஓகே தான் அப்படின்னு அவங்க ஒரு லெட்ரு எழுதி கொடுக்கணும், அப்போ தான் இந்த கேஸை நாங்கள் க்ளோஸ் பண்ண முடியும் சார், இல்லைனா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே கோபி ஈஸ்வரியும், இனியா என்னம்மா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, நீ அமைதியாக இருக்க? இங்கே பாரு இனியா, டேடி தான் காலைல மட்டும் சொன்னான்ல இது சும்மா தான் சொல்லிட்டு, அப்புறம் என்ன இனியா அப்படின்னு சொல்ல, இனியா ஒன்று இல்லை டேடி, என்னால் இதை ஏற்றுக்க முடியாது. நான் தான் காலையிலேயே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, ஏன் அன்னைக்கே சொல்லிட்டேன். நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் பண்ண தப்புக்கு நான் சாரி கேட்டுட்டேன். இனிமே அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் இருந்துமே நீங்கள் என்னுடைய விருப்பத்தை மீறி நீங்கள் இப்படி ஒரு முடிவு பண்ணதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். எனக்கு இப்போது கல்யாணமும் வேணாம், நிச்சயதார்த்தமும் வேணாம். நான் நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பற்றி நான் யோசிக்க போகிறேன். இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அந்த ஒரு தவறான முடிவை எடுக்க மாட்டேன் டாடி. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இனியா சொல்கிறாவும், இங்கே கோபி ஒன்று, இல்லை இனியா நீ தப்பு மேலே தப்பு பண்ணுறமா அப்படின்னு சொல்ல, இல்லை டாடி மேடம் எனக்கு இவங்கள்ட்ட பாதுகாப்பு இல்லை, எனக்கு வந்து இவங்கள்ட்ட ஒரு லெட்டர் எழுதி வாங்கிக்கோங்க, என்னுடைய அனுமதி இல்லாமல் இவங்க இனிமேல் எனக்கு பொண்ணு பார்க்குறதோ கல்யாணம் பண்ணுறதோ இருக்கக்கூடாது. அப்படி அதை மீறி பண்ணாங்கன்னா நான் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் மேடம் அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா சார் உங்கள் பொண்ணு சொன்னதை கேட்டிங்களா? உங்கள் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் எதையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நிச்சயத்தை பண்ண வந்தவங்களை பார்த்து பாக்கியா, என்னங்க அதான் சொல்லிட்டு போயிட்டாங்களா போலீஸே, என் பொண்ணுக்கு எதில் விருப்பம் இல்லை, என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இதுக்கு மேலேயே நீங்கள் இங்கே இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்ல, அவங்களும் என்ன ஈஸ்வரி இதெல்லாம், உன்னை நம்பி தானே வந்தோம், எல்லாருக்கும் சம்மதம் சம்மதம்னு சொல்லிட்டு கடைசியில் எப்படிங்களே கழுத்தை அறுத்துட்டியே, சி நீலாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு ஈஸ்வரி முகத்தில் காரி துப்பிட்டு அங்கேருந்து எல்லாம் கிளம்பிடுறாங்க. உடனே கோவத்தில் ஈஸ்வரி, என்ன இனியா நீ என்ன மனசு நினச்சிட்டு இருக்க? உங்கள் அம்மா மாதிரி பெரியவங்களை மதிக்கக்கூடாது, பெரியவங்களுக்கு எதிராக தான் இருக்கணும்னு நீ என்ன முடிவு பண்ணிட்டியா என்ன? உங்கள் அம்மா தான் நான் சொல்கிற எல்லாத்துக்கும் எதிராக இருப்பா, இப்போ நீ இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல இனியா, நீ பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது. எது பாட்டி தப்பாக இருக்குது? எது தப்பாக இருக்குது? நீங்கள் பண்ணுறது தான் டாடி தப்பாக இருக்குது. நீங்களும் பாட்டியும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கே விருப்பம் இல்லை நான் சொல்லிட்டேன், நான் தான் இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் இருந்துமே நீங்கள் கொஞ்சம் கூட என் ஃபீலிங்ஸுக்கும் புரிஞ்சுக்கல, எனக்கும் மதிப்பு கொடுக்கல. என்னை நம்பாமல் நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா டாடி? அதனால தான் நான் இந்த முடிவெடுத்தேன். இனிமேலும் நீங்கள் என்னை கட்டாயப்படுத்தி இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ணுவ? உங்கள் அப்பாவும் உங்கள் பாட்டியும் உனக்கு துரோகம் பண்ணுவோமா, உனக்கு தப்பு பண்ணுவோமா சொல்லு பார்க்கலாம். உன் லைஃப் நல்லா இருக்கும்னு தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம். அதை புரிஞ்சுக்க தெரியாமல் நீ இப்படி பண்ணுறது சத்தியமாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு இனியா. டேடி சும்மா நடிக்காதீங்க டேடி, உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீங்கள் நடித்த வரைக்கும் போதும். நீங்களும் பாட்டியும் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணீங்க. அப்போது நான் வந்து ஒரு பையனை லவ் பண்ணிட்டேன், அது அவ்வளோ பெரிய தப்பா டாடி? அப்போது அம்மா இருக்கும்போது நீங்கள் ராதிகாவை லவ் பண்ணீங்களே, அப்போது அது தப்பா தெரியல டாடி? சொல்லுங்க டாடி. அப்போது நீங்கள் பண்ணால் தப்பு இல்லை, நான் பண்ணால் மட்டும் தப்பா டாடி? இல்லை டாடி, அப்படி பார்த்தா நீங்களே தப்பாக தான் இருக்கீங்க.
அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அம்மா நாங்கள் இருக்கும்போது நீங்கள் எங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டு இன்னொருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் அப்போ கூட நான் நினைப்பேன் உங்களுடைய விருப்பம் அதனால் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை மட்டும் தானே பார்த்தீங்க. அப்போது ஆப்போசிட் இருக்கவங்க எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கவே இல்லை டாடி. அது மாதிரி தான் டாடி இப்பயும் முடிவு பண்ணுறீங்க. நான் லவ் பண்ணேன் இல்லைன்னு சொல்ல, அது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க. நானும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எவ்வளோ தூரம் பேசி காயப்படுத்துறீங்க. இப்போது அதுக்காக எனக்கு அவசர அவசரமாக எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ண ரெடி பண்ணுறீங்க. அப்போது கடைசி வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சது மட்டும் தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் அதில் பாதிக்கப்படுறவங்களை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா டாடி? அப்போது நீங்கள் பண்ண தப்பு இல்லை, நான் பண்ண தப்புன்னா எப்படி டாடி? அப்போது நீங்கள் தான் டாடி சரியில்லை, உங்களுடைய பார்வை தான் தப்பாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் எங்கே அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணணும்னு பயப்படுறீங்க. அப்படி ஆகாஷை கல்யாணம் பண்ணால் என்ன டாடி தப்பு சொல்லுங்கள்? செல்வி அக்கா இந்த வீட்டில் வேலை செய்கிறாங்க, அதுக்காக அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதா? அப்படின்னா டாடி நம்ம ஸ்டேட்டஸில் அதிகமாக இருக்கோம், அவங்க கம்மியாக இருக்காங்க. சொல்லப்போனால் என்னை விட ஆகாஷ் நல்லா படிப்பான், ஃப்யூச்சரில் கலெக்டர் ஆகிற அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்குது. அப்போது கலெக்டர் ஆகிட்டானா அப்போ என்ன பண்ணுவீங்க? அவன்கிட்ட போய் எதுவும் பேச மாட்டீங்களா? இல்லை அவனால் ஒரு காரியம் ஆகணும்னா அங்கே போக மாட்டீங்களா? டாடி உங்கள் பார்வை தான் டாடி தப்பாக இருக்குது. மனுஷனை மனுஷனாக மதிங்க டாடி. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன வார்த்தை நம்பி அமைதியாக இருந்திருப்பீங்க. எப்போ நீங்கள் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்தீங்களோ இதுக்கு மேலே எனக்கு உங்களை பிடிக்கல டாடி. நீங்கள் ரொம்ப தப்பாக இருக்கீங்க டாடி. என்னை புரிஞ்சுக்கிட்டது எங்கள் அம்மா மட்டும்தான். அம்மாட்ட சொன்னேன், ஆனால் அம்மா என்னை புரிஞ்சுக்கிட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை படிக்க அனுப்புகிறாங்க. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அவங்க கால் தூசி கூட ஆக மாட்டேங்க டாடி. இதுக்கு மேலே என்னுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணுற எல்லா உரிமையும் என்னுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குது. அதை தவிர இந்த வீட்டில் என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. அப்படி மீறி எனக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு என்னை பற்றி யோசிக்கிறதை விட்டுருங்க. இல்லை அப்படின்னா இன்னைக்கு நடந்தது தான் இதுக்கு மேலே நடக்கும் அப்படின்னு இனியா சொல்லிட்டு இனியா ரொம்ப வேகமாக மாடிக்கு போயிடுறாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, பாத்தியா கோபி எப்படி பேசுகிறா பாத்தியா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான், இந்த பாக்கியா கொடுக்குற இடம் தான் இந்த அளவுக்கு பேசுகிறா அப்படின்னு சொல்ல பாக்கியாவும் என்னத்த என்ன பேசுகிறா, அவள் பேசுறது எல்லாமே சரிதான், அவள் இன்னைக்கு தான் கரெக்டாக பேசியிருக்கா, என் பொண்ணு தெளிவாயிட்டா, இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கா, இனிமே அவள் தப்பான முடிவு எடுக்க மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கத்த அப்படின்னு பாக்கியாவும் பெருமைப்படுறாங்க. இதை பார்த்து கோபியும் ஈஸ்வரியும் இனியா கிட்ட நல்லாவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.